தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு உறுப்பினராக இருந்த சரவணன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஒட்டன்சத்திரம் தொகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் வந்து 5 வட மாநிலத்தவர்கள் செங்கலால் அடித்து ரத்தம் வர வர அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறது நேற்று மதியத்தில் வந்து பகிரப்பட்டதுங்க. ஸோ அதற்கு பிறகு எண்ணற்ற ஊடகங்கள் இது குறித்து பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு ஊடகமும் பேசவில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதே போல வந்து எண்ணற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இருந்த பொழுது யாருமே இது வரைக்கும் வாய் திறக்கவில்லை, இது குறித்தான செய்திகளை பேசவில்லை அப்படிங்கிறது மிகுந்த வேதனையா இருக்கிறது. தமிழ்நாட்டில் இரு சமூகம் சார்ந்த இரண்டு இளைஞர்கள் அடித்துக் கொண்டாலே வந்து அது இரு சமூகத்திற்கான பிரச்சனை போல கட்டமைத்து அதில் சாதி அரசியல் செய்கின்ற கட்சிகள் இருக்கின்ற இதே தமிழ்நாட்டில் ஒரு 23 வயதான தமிழ் இளைஞன் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் எந்த ஒரு தமிழ் தலைவர்களும் இதுவரைக்கும் வாயவே திறக்கல. கொன்றவர்கள் வட மாநிலத்தவர்கள் என்றா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுப்ப தோணுதுங்க உறவுகளே. ஸோ இது வரைக்கும் இது குறித்து பேசிய ஒரே தலைவராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். அவர் கண்டன அறிக்கையுமே விட்டிருக்காருங்க. அதை நான் ஒரு முறை வாசிச்சியுமே காமிக்கிறேன். ஒட்டன்சத்திரத்தில் தம்பி சரவணனை கொடூரமாக படுகொலை செய்த வடமாநில கொலையாளிகளை விரைந்து கைது செய்து கடும் தண்டனை பெற்று தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முதல்வரை டேக் பண்ணியிருக்காரு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே தும்பலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி சரவணன் அங்குள்ள செங்கல் சூளையில் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ள நிகழ்வு பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் குடியேறியுள்ள வடமாநில தொழிலாளர்களால் கொலை, கொள்ளை உள்ளிட்ட கொடுங்குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டின் மாநகரங்கள் மட்டுமின்றி இரண்டாம் நிலை நகரங்கள், குக்கிராமங்கள் வரை லட்சக்கணக்கில் அதிகரித்து வரும் வடமாநிலத்தவர் ஆதிக்கத்தால் தமிழர்களின் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் ஆகியவை பறிபோவதோடு கொலை, கொள்ளை, போதைப்பொருள் விற்பனை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட கொடுங்குற்றங்கள் அதிகமாகி மக்கள் வெளியில் நடமாட முடியாத அளவிற்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு வருகிறது. தமிழ்நாடு காவல்துறையே தாக்கும் அளவிற்கு வடவர்களின் வன்முறை வெறியாட்டம் நடைபெறுவது எந்த அளவிற்கு பேராபத்தான சூழலை நோக்கி தமிழ்நாடு தள்ளப்படுகிறது என்பதற்கு சான்றாகும். வடவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தவுடனேயே குடும்ப அட்டை வழங்கி அதன் மூலம் இருப்பிடச் சான்றும் ஆதார் அட்டையும் பெற்றதன் விளைவே தற்பொழுது வாக்குரிமை வரை பெறும் நிலைமை மிக மோசமாகியுள்ளது. தமிழ்நாட்டின் வேலை பார்க்கும் பீகார் தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடைபெறுகின்றன என்ற பொய் செய்தி பரவியதற்கே பீகார் சட்டமன்றம் வரை பிரச்சனை எழுப்பப்பட்டு அம்மாநில அரசு தமிழ்நாட்டிற்கு ஆய்வுக்குழு அனுப்பி தம் மக்களின் நலன் உறுதி செய்த நிலையில் வடவர்களால் அடுத்தடுத்து தமிழ் மக்கள் கொல்லப்பட்டும் எந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையும் நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? இதுதான் தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு பாதுகாக்கும் செயலா? இதுதான் தமிழர் உரிமையை காக்கும் முறையா? தமிழ்நாட்டில் வேலை பார்க்கும் அனைத்து வடமாநிலத்தவர்களுக்கும் உள்நுழைவுச் சீட்டினை உடனடியாக நடைமுறைப்படுத்தி வருகையை ஆவணப்படுத்துவதும் கட்டுப்படுத்துவதும் மட்டுமே வடவர்களால் தமிழ் மண்ணில் நடைபெறும் கொடும் குற்றங்களை தடுக்கவும் எளிதில் அடையாளம் காணவும் ஒற்றை வழியாகும். ஆனால் காவல்துறையினர் மீதான வடவர்களின் தாக்குதலுக்கு பிறகும் கூட விழித்துக் கொள்ளாத தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசு நாம் தமிழர் கட்சியின் கண்டனத்தையும் கோரிக்கையையும் அலட்சியம் செய்ததன் விளைவே கும்மிடிப்பூண்டி பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமை முதல் தற்பொழுது ஒட்டன்சத்திரத்தில் தம்பி சரவணன் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டது வரை கொடுங்குற்றங்கள் கட்டுக்கடங்காமல் அதிகரிக்க முதன்மை காரணமாகும். ஆகவே காவல்துறையை நேரடியாக நிர்வகிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் முற்று முழுவதுமாக சீரழிந்து வரும் சட்ட ஒழுங்கினை சீரமைக்க இனியாவது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வடமாநிலத்தவர்களுக்கு உள்நுழைவுச் சீட்டு முறையினை உடனடியாக நடைமுறைப்படுத்தி இது போன்ற கொடூரங்கள் இனியும் தொடராதவாறு தடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒட்டன்சத்திரத்தில் தம்பி சரவணன் கொடூரமாக கொலை செய்த கொடூரர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி விரைந்து மிக கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட தம்பி சரவணன் குடும்பத்திற்கு உரிய துயர் துடைப்பு உதவி வழங்குவதோடு குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன். செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி அப்படி சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் இந்த பதிவிடுமே இருக்காருங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கண்டனத்தையாவது எந்த கட்சியில வெளியிட்டார்களாம் பார்த்தா இது வரைக்கும் தமிழ் தலைவர்கள் யாருமே வாயை திறக்கல அப்படிங்கிறத பார்க்கிறோம். மற்றும் ஒரு பக்கம் மீடியாக்கள் இதை பற்றியான எந்த ஒரு செய்தியுமே இது வரைக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்கல. இந்நிலை நான் இதற்கு முன்பே சொன்ன மாதிரி இரண்டு இளைஞர்களுக்கு நடுவே நடந்த சண்டையை கூட இரண்டு சமூகத்திற்கான பிரச்சனை மாதிரி ஊதி பெரிதாக்கி நேரம் தமிழ்நாட்டை இரண்டாக்கி இருப்பார்கள். ஸோ அப்படிப்பட்ட மீடியாக்கள் இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்துமே வந்து இது வரைக்கும் வாய் திறக்காது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வியப்பாக உள்ளது உறவுகளே. இதையெல்லாம் குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.